இவரது படைப்புகளை தனிப்பாடல்கள், வசனகாவியங்கள், நூல் பதிப்புகள் என்று இவருடைய Tamil பணியை வகைதொகைப்படுத்திக் கொள்ளலாம். மன எழுச்சி தோன்றிய தோன்ற பாடிய தனிப்பாடல்கள், பிற புலவர்கள் எழுதிய நூல்களுக்கென இவர் எழுதிய சாற்று கவிதைகள், பல்வேறு புலவர்கள் பாடிய பாடல்களை கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் ஊர் ஊராக அலைந்து திரிந்து கரலிகிதமாக எழுதி தொகுத்து சுத்த பதிப்பாக வெளியிட்டிருக்கிறார். பல வித்வான்கள் பாடிய பலபாடல் திரட்டு என்ற பெயரில் அமைந்த அந்நூலின் நிறைவு காணாது மேலும் சேர்க்க வேண்டியதை சேர்த்தும் நீக்க வேண்டியதை நீக்கியும் இதன் இரண்டாம் பதிப்பை ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு வெளியிட்டிருக்கிறார். அதன் இறுதி பகுதியில் தான் கண்ணகமுதரின் தனிப்பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. மக்கப்பதிகம், பகதாது பதிகம், நாகூர் பதிகம் ஆகியவற்றை இரட்டை ஆசிரிய விருத்தங்களில் பாடியுள்ளார். இதை தவிர இதற்கு கூடுதல் சிறப்பு என்ன என்று சொன்னால் இசை குறிப்புகள் கூடிய பாடல்களை இவர் பாடியிருக்கிறார். சங்கராபரணம் ஆதிதாளம், உசேனி ராகம், திருவிடைத்தாளம் இயால் மெட்டு, சுருட்டி ராகம் ஆதிதாளம் முதலியவற்றை குறிப்பாக சொல்லலாம். வசன காவியங்கள். முஸ்லிம் Tamil புலவர்கள் பாடிய காப்பியங்களுள் கணிசமானவற்றை வசனங்களாக சலிக்காமல் எழுதியிருக்கிறார். இதில் தான் இவருடைய கூடுதல் சிறப்பு இருக்கிறது. இவரை பற்றி அறிந்து கொள்வதற்காக தெரிந்து கொள்வதற்காக களப்பணி செய்தேன் காயல்பட்டணத்தில். கண்ணகமது மகுதும் புலவரை பற்றி கிட்டத்தட்ட ஆறாண்டு காலம் நான் ஆய்வு செய்து வருகிறேன். அதில் பல பல அரிய பெரிய செய்திகள் எல்லாம் எனக்கு கிடைத்தது. சேகனா புலவர் இயற்றிய புதுகுஷாம் காப்பியத்தை புதுகுஷாம் வசனகாவியம் என்ற பெயரில் எழுதி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வெளியிட்டுள்ளார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு தீநெறி விளக்க வசனகாவியம் என்ற நூல் வெளியாகியுள்ளது. அதே ஆண்டில் நபிமார்கள் வரலாற்றை சொல்லும் நபிமார்களுடைய இயற்கை செயற்கையாகிய பெரிய கசசுலன் பியா என்ற பெயரில் சுயமாக இவரால் எழுதப்பட்டு வெளியானது. பத்துக்குள் மிசிர் பஹனசா வசனகாவியம் என்ற நூல் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இந்நூல் இலங்கையைச் சேர்ந்த கசவாத்தை சிற்றூரைச் சேர்ந்த முத்துலபை ஆலிம் சாஹிப் அவர்களால் அரபு தமிழில் இயன்றதை கண்ணகமுதர் நற்றமிழில் செய்து வெளியிட்டதாகும். இதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ரத்தின முகமது காரண சரித்திர வசன ரூபகம் வெளியாகியுள்ளது. குஞ்சு மூசு புலவர் எழுதிய ரசுல்குல் படைப்போர் என்ற நூலை வசனமாக எழுதி ரசுல்குல் படைப்போர் வசனகாவியம் என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு கண்ணகமுதரால் வெளியிடப்பட்டிருக்கிறது. நூல் பதிப்புகள். ரசுல்குல் படைப்போர், திருமணி மாலை, பலுரு மாலை, நவமணி மாலை என்று இவருடைய நூற்பதிப்புகள் வெளியாகியிருக்கிறது. பதினேழாம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட சீரா புராணம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வசனகாவியமாக வார்க்கப்பட்டிருக்கிறது. உலக அளவில் ஏற்பட்ட தொழில் புரட்சியும் அதனால் ஏற்பட்ட மாற்றங்களும் பல நிலைகளில் எதிரொலித்ததன் விளைவாக அச்சியந்திர கண்டுபிடிப்பு நிகழ்ந்ததை சொல்ல வேண்டும். இதனால் Tamil சூழலில் ஏடு எழுதுவோர் பிரதி செய்வோர் என்ற நிலை மெல்ல மெல்ல மாறத் தொடங்கிற்று. நூல்கள் அச்சடிக்கப்பட்டன. ஒரே மூலத்தின் பல நூறு பிரதிகள் என்பது வியப்பளிக்கும் வளர்ச்சியாக வளர்சிதை மாற்றமாக ஆயின.
மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை ஏற்று பிரதியின் கடைசி கன்னியாக இருக்க புதிய தொழில்நுட்பத்தை வரவேற்ற இளம் தலைமுறையாக உவேசா திகழ்ந்ததை உணரலாம். கல்வி திட்டமும் பாடத்திட்டமும் மாறிய சூழ்நிலையில் மூலத்துக்கு உரை எழுதியதோடு மூலத்தை அப்படியே வசனமாக எழுதுகின்ற போக்கும் வசனத்தின் தேவையும் உணரப்பட்டிருக்கிறது. எனவே நமது புலவர் பிரானும் இந்த புதிய இலக்கிய போக்கையும் அத்துடன் சேர்ந்து வந்த தொழில்நுட்பத்தையும் உட்செரித்துக் கொண்டவராக திகழ்ந்திருக்கிறார். இதன் அடிப்படையில் செவ்விய மதுரம் சேர்ந்த நற்பொருளின் சீரிய கூரிய தீஞ்சொற்களாலான சீரா புராண பனுவலை பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் உள்ள வாசகர்களுக்கான வசனமாக கண்ணகமுதரால் உருமாற்றம் அடைந்தது. பொலிய கோத்த புலமையாளர். இறுதி வாசகனுக்கும் சென்று சேர வேண்டும் என்ற அக்கறையும் ஆர்வமும் நூலெங்கும் பரவியுள்ளது. இதனால் பேச்சு வழக்கு சொற்களுடன் பழமொழியையும் இலக்கிய ஆட்சியையும் கலந்து வெகுஜன நடையாக்கி வழங்கியுள்ளார். மூலத்தை விட்டு விலகாமலும் பருந்தும் நிழலும் போல இவரது இந்த வசனகாவியம் எழுதப்பட்டுள்ளது. கண்ணகமுதரின் இத்தகைய வசனகாவியத்தை அகம்புறம் என இரண்டாக பிரித்துக் கொள்ளலாம். வசனத்தினுடைய இடம்பெறும் அரபு சொற்களுக்கு பொருள் தருதல் அக ஒழுங்கு எனவும், அடிக்குறிப்புகள் வழங்குதல், தேவைப்படும் இடங்களில் விளக்குதல் போன்றவை புற ஒழுங்கெனவும் கூறலாம். புர்கான் என்னும் பெயரையுடைய ஓர் வேதம், காபிலாக்கள் ஆகிய பாட்டை சாரிகள், குப்பாயம் என்னும் சட்டை போன்றவற்றை அக ஒழுங்கிற்கான உதாரணங்களாக சொல்லலாம். பண்ணலாம் சுவற்றி ஆடவர் இருகட் பார்வையில் சிவந்த மெல் இதழால் என்னும் என்பது சீரா தொடர். பண்ணலாம் என்பதற்கு ராகங்கள் எல்லாவற்றையும் என்று மகாமதி சதாவதானி செய்குத்தம்பி பாவலர் விளக்கம் அளிப்பார். ஆனால் பண்ணெல்லாம் என்பதற்கு ராகங்கள் அறுபத்து நான்கையும் என விளக்கமாகவும் எல்லை மீறாமலும் சொல்லிச் செல்வார் கண்ணகமுதர். பதலையும் முரசமும் பம்ப என்று வரும் சீரா தொடருக்கு பதலைகளும் முரசங்களும் சந்திக்க என்பது பொருள். ஆனால் கண்ணகமது மகுதும் கூறுகிறார், பேரிகை, நவுரி, சின்னம், காகளம், துந்துமி, டக்கா, டங்கா, எக்காலம், பூரி, மாடு, பம்பை, திண்டிமம், முரசம் முதலிய மேளவாத்தியங்கள் கனகன என்று முழங்க என்று வாசகர்களுக்கு தேவையான வகையில் விளக்கிச் செல்வார். தாழ்குரல் தன்னுமை ஆடலோடு இவற்றின் என வரும் சிலப்பதிகார தொடருக்கு பேரிகை, படகம், இடக்கை, உடுக்கு, மத்தளம், சல்லிகை என்று விளக்கும் அடியார்க்கு நல்லாரை போல இவருடைய உரை நயமும் வசனமும் அமைந்திருக்கிறது. இப்படி தெளிவாகவும் சுருக்கமாகவும் விளக்கி உரைக்கும் வசனகாவிய வள்ளாளரின் வசனகாவியம் செவ்வ நாடியில் செறித்து இனிது விளக்குதல் போல அமைந்துள்ளது. கதை பிரசங்கம். கேளும் மகாராஜனே, தருமராஜன் முதலான நால்வரும் துரோபதையும் ரோமன் சுரன் கிருபை நோக்கமுற்று இருக்கிற நாளில், இது ஆரண்ய பருவத்தில் நல்லாப்பிள்ளை மகாபாரத வசனகாவியம் என்ற பெயரில் தா சண்முக கவிராயரால் எழுதப்பட்டது. இதே போல வீரமாமுனிவரின் தேம்பாவணியை செய்யுளில் இயற்றப்பட்ட காப்பியத்தை அருளப்ப முதலியாரின் பௌத்திரரும் சவேரியப்ப முதலியாரின் புத்திரருமான ஜெகராவு முதலியார் அவர்கள் வசனமாக எழுதியுள்ளார். அதிலிருந்து ஒரு பகுதி இவ்வாறாக: இடதுபுறத்தில் இகுலன் கணையன் ஜெயம் கொள்ளவும் மேகமும் கடலும் கூடி முழங்கினார் போல என்ற வரும் பகுதி. இவ்விரண்டு வசன பகுதிகளிலும் இலக்கிய சொற்களுடன் பேச்சு வழக்கு சொற்களும் கலந்து இருப்பதை அறிய முடிகிறது. மிக முக்கியமாக தா சண்முக கவிராயின் வசன நடை பிரசங்க துணியை வடிவ குணமாக கொண்டிருக்கிறது. கவிராயர் பாரத பிரசையங்கும் இருந்திருக்கிறார் ஆச்சுங்களா. இதை போன்று கண்ணகமது மகது புலவரின் வசன நடையும் அமைந்திருக்கிறது. இதுல ஒரு விஷயம் செய்தி, கண்ணகமது மது புலவர் வெறும் வசனகர்த்தாவாக இல்லாமல் சுயமாக எழுதுகின்ற கவிஞராகவும் மாத்திரமல்லாமல் சீரா புராணத்தை பிரசங்கம் செய்தவராகவும் இருந்திருக்கின்ற குறிப்பு கிடைக்கிறது. இதற்கு களப்பணி செய்கிற போது இந்த செய்திகளாம் எனக்கு கிடைத்தன. குமரி அபுபக்கர் அவரிடம் பேசுகின்ற போது கூட அவர் சீரா புராணத்தை கம்பராமாயணம் போல மகாபாரதத்தை போல சீரா புராணமும் அழகிய தமிழில் பேச்சு வழக்கில் பிரசங்கம் செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு வரலாற்று குறிப்புகளையும் எனக்கு சொன்னார். அதற்கான கைப்பிரதிகளும் கூட என்னிடம் காட்டினார். மிகவும் வியந்து போனேன். அப்போ கண்ணகமுதனுடைய வசனடையை பார்க்கிற போது கடைசி வாசகருக்கும் சென்று சேர வேண்டும், இஸ்லாத்தினுடைய கருத்தாகட்டும் சீரா புராணத்தின் கருத்தாகட்டும் மற்ற காவியங்களுடைய கருத்தாகட்டும் எல்லாம் சென்று சேர வேண்டும் என்பதற்கு நோக்கமாக வைத்து, அடிப்படை நோக்கமாக வைத்து அவர் எளிய தமிழில் மிக அற்புதமாக எழுதியிருக்கிறார். அதற்கு ஒரே ஒரு உதாரணம், இவ்விதம் மள்ளச்சிகள் கைகளில் செறிந்த நெல் நாற்று முடிகளை உதறி அடியிலே கைகொண்டு பிடித்து ஒழுங்கு ஒழுங்காய் வயலில் ஊன்றச்ச, அவர் சொல்றார், ஊன்றச்ச கரும் சேற்று துளி அநேகம் அவர்கள் முகத்தில் செறித்துற்றன. அதனால் அவர்களுடைய முகத்தழகை பார்க்கில் பாயை சுருட்டி விரிப்பது போல் வெள்ளலையை சுருட்டி மேலெறிந்து ஆகாசத்தை தொடும் கடல் முகட்டிடையில் எழுந்து பூமி முழுமையும் சிறப்பாக பிரகாசித்து வருகின்ற பூரண சந்திரனும் அதனிடத்தில் உள்ள கருப்பும் ஒத்திருந்தன. இன்னும் பனையின் மதுவை உண்டு அதனால் இரு கண்களும் சிவந்து பசிய மூங்கிலை போன்று தோள்கள் அசைய அன்னப்பட்சி போல் நடக்கும் நடையானவை நடையானவை கெடச் சிவந்த காலடிகளை பெயர்த்து கரும் சேற்றிடை நெல் நாற்றுகளை நடும் மல்ல பெண்களினது சினம் கொண்டு மும்மதங்களை பொழியும் யானை கொம்பு ஒத்த அவருடைய தேகம் அப்படின்னு சொல்லிட்டு போறார். இது பார்க்கும்போது மிகவும் வியப்பாக இருக்கிறது. இந்த மு அருணாச்சலம் அவர்கள் எழுதிய இலக்கிய வரலாறாகட்டும், மு வரதாசன் போன்றவர்கள் எழுதிய இலக்கிய வரலாறாகட்டும், இப்படிப்பட்ட என் நெஞ்சம் கவர்ந்த இந்த கண்ணகமுதனுடைய இலக்கிய ஆளுமை பதிவு செய்யாமல் போனது எனக்கு வருத்தமாகத்தான் இருக்கிறது. வெகு எளிதான வாக்கிய அமைப்பும் இலக்கிய பேச்சு வழக்கு சொற்களுடன் பிரசங்கத்தன்மையும் கொண்ட வசன நடையாக இவரது வசன நடை அமைந்துள்ளது. இப்புலவர் பெருமக்கள் வாழ்ந்த காலத்தின் Tamil வசன போக்கையும் அதன் பொது குணத்தையும் அறிவது பேராய்வுக்கு உரியது. தா சண்முக கவிராயர், கண்ணகமது மகுது முகமது புலவர் ஆகியோரின் வசன நெகிழ்ச்சிக்கும் ஈர்ப்புக்கும் காரணங்களாக பிரசங்கங்கள் அமைந்திருக்க வேண்டும் என்பது உறுதியாகிறது. இதை போல ராமாயணம் ராமாயணம் மகாபாரதம் பிரசங்கம் எடுத்துரைக்கும் மரபு தமிழகத்தில் தொன்று தொட்டு இருப்பதைப் போல சீரா புராணமும் பிரசங்கம் செய்யப்பட்டிருக்கிறது. சீரா புராண பிரசங்கம் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது.